ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டை கொத்து பரோட்டா பண்ணலாம். இது வந்து பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 பரோட்டாவை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பாதி தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியை சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு முட்டையை சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்த உடனே கிண்டாதீங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் விட்டதுக்கப்புறம் பொறுமையாக மெதுவாக கிண்டுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சால்னாவை சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி எடுத்தோம்னா அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.